Kumudam இதழின் தலைமை பொறுப்பில் இருக்கும் மரியாதைக்குரிய அரவிந்த் குமார், நடிகர் திருமுருகன் வெளியிடுகின்றனர்.
அப்ப அந்த மண், அந்த நிலம், அங்கிருந்து ஒரு பெரும் கவிஞன் அலெக்சாந்தர் பூஸ்கின், அவனுடைய எழுத்தை நான் படிச்சிருக்கேன் தமிழ்ல மொழிபெயர்ப்புல, ஜெயகாந்தன் மொழிபெயர்த்து கேப்டன் மகள். சிலிர்ப்புன்னா அப்படி ஒரு சிலிர்ப்பா இருக்கும். அவன் அப்படியான ஒரு வாழ்வியல வரலாற கதையாக சொல்கிற ஒரு பெரும் கவிஞன், கலைஞன், எழுத்தாளன். அப்ப இவர் போய் அங்க எடுக்கிறாரு ஒரு அந்த அப்படி ஒரு பெரிய ரஷ்ய நாடு, உலகத்தினுடைய வல்லரசுல அது ஒண்ணு, உடைக்கப்படுறதுக்கு முன்னாடி சீனா, அமெரிக்கா, ரஷ்யா, அதுக்கப்புறம் ரஷ்யாவோட உறவுல இருந்தது தான் இந்தியா. அப்படிப்பட்ட அந்த நாட்டு அந்த நாட்டினுடைய லைப்ரரியில, கலாச்சார மையத்துல அவன் தெரிஞ்சுக்கிட்டு யாரை பத்தி, பிரமிளை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு பூஸ்கினையும் பிரமிளையும் ஒப்பிட்டு அவன் அங்க ஒரு கருத்தரங்கு நடத்துறான். அப்ப அவன் எவ்வளோ பெரிய பூஸ்கின் ஒரு பெருங்கவிஞன், பிரமிள் ஒரு பெருங்கவிஞன்னு ரஷ்யா, உடையப்பட்ட ரஷ்யா, அந்த நாடு அவனை பத்தி ஒரு புத்தகம் எழுதி எழுதி ரஷ்ய மொழியில அந்த புத்தகத்தை வெளியிட்டு ஒரு நிகழ்வு நடக்குது. அப்படி ஒரு பெருங்கவிஞனை இன்னைக்கு யாருக்குமே தெரியல. இந்திய ஒன்றியம், ரஷ்ய நாடு அப்படின்னா இந்திய ஒன்றியம் பிரமிளை பத்தி ஒரு பெரிய வெளிப்பாடு, ஒரு விழாவை அவன் இந்திய தேசத்தின் அல்லது தமிழ் இனத்துல பிறந்த ஒரு பெருங்கவிஞன் நிகழ்வு நடத்திருக்கணும், படைப்புகள் வெளியிட்டிருக்கணும். அவ்வளவு ஏன் தமிழ்நாடு, தமிழ்நாட்டில் அவன் வாழ்ந்தான். இருபது வயசுல தமிழ்நாட்டுக்கு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல இருந்து தொண்ணூத்தி ஏழு வரைக்கும் அவன் தன் மூச்சை இழுத்து விடுவது போல தன் படைப்புகளை அள்ளி அள்ளி கொட்டிருக்கான். கவிதையாக, சிறுகதையாக, நாவலாக, ஓவியமாக, சிற்பமாக. உலகத்துல எந்த கலைஞனும் இத்தனை பன்முகம் கொண்ட ஒரு பேராளுமையாக உலகத்துல பிரமிள போல ஒருத்தன் கூட இல்லை, ஒரு கலைஞனும் இல்லை. விமர்சனக விமர்சகனாக, ஆன்மீக படைப்புகளை செய்வனாக, ஆன்மீகவாதியாக, இன்னும் சொல்ல போனா ஜாதகம் கூட பார்ப்பவனாக. அதுல சொல்லியிருக்காரு, எனக்கு கூட உடன்பாடு இல்லை, ஆனா அது ஒரு கலை, அது அறிவியலோடு சம்பந்தப்பட்டு தமிழர்களால் உருவாக்கப்பட்டது, பின்னாடி அது மழுங்கடிக்கப்பட்டதுன்னு சொல்றான். ஆக இத்தனை பன்முகத்தன்மையோட வாழ்ந்த ஒரு பெரும் கவிஞன் ஏன் திருகோணமலையிலிருந்து தமிழ்நாட்டுக்கு ஓடியாரணும்?
ஏன்? ஒரு அழகான ஒரு தேசம், இயற்கை துறைமுகமுள்ள உலகத்துல மூன்று இடங்கள்ல ஒண்ணு திருகோணமலை. அந்த திருகோணமலைக்காகத்தான் ஈழம் அழிக்கப்பட்டது. அமெரிக்கா கேக்குது, தலைவர் பிரபாகரன் முடியாதுங்கிறாரு. இந்திய பெரு இந்திய தேசத்திற்கு அது பேராபத்து வரும், நான் உனக்கு தர முடியாதுங்கிறாரு. ஜெயவர்த்தனோட கை கோக்குறான் அமெரிக்கா. அப்பதான் இந்திரா காந்தி மொத்த பேரையும் வர வச்சு, நீ திருகோணமலையை கொடுக்கறதுன்னு சிங்கள அதிகார வர்க்கம் ஜெயவர்த்தனா முடிவெடுத்தா என் படையும் வரும், அங்க இருக்கிற தமிழர்களுக்கு நாங்க ஆயுதம் கொடுத்து உங்களை அடிக்க சொல்லுவோம்னு இங்க பயிற்சி கொடுத்தது. அப்படிப்பட்ட திருகோணமலை, அந்த திருகோணமலைக்கு தான் சீனாவும் போட்டுக்கிட்டு போட்டி போட்டுக்கிட்டு இருக்கு. இப்ப அங்க முற்று முழுசாக அழிக்கப்பட்டது காரணம் தான். அப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுலயே ஒருத்தன் இடம் பெயர்றான். அவன் எழுதின எழுத்துக்கள்ல தன் இனம் தன் நிலம் குதறப்பட்டதை எத்தனையோ இடத்துல கதறி கதறி பதிவு செஞ்சிருக்கான். அதனாலதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு ஜூலை கலவரத்தை தங்கம் அதனோட இணைக்கிறாரு. அவர் எழுதின ஒரு கவிதையோட இணைக்கிறாரு. ஆங்கிலத்துல ஒரு பொண்ணு பேசுது, தமிழ்ல ஒருத்தர் கவிதை படிக்கிறாரு, ரஷ்ய மொழியிலும் போகுது. ஆனா எல்லா இடத்திலையும் அந்த பெருவெளி படைப்பாக அந்த காட்சிகளோட நடந்த அந்த புகைப்படங்களோட வருது. ஜூலை கலவரம்ங்கிறது, கருப்பு ஜூலைங்கிறது இதை வரப்போகுது. அது சாதாரணமான வழி இல்லை. தமிழனாக பிறந்தவன் இல்லை, மனுஷனா பிறந்திருந்தாலே அவனால தாங்க முடியாது. குட்டிமணி, தங்கதுரை, ஜெகன் மூணு பேரை காட்டினாங்கல்ல வெலிக்கடை சிறைச்சாலை. அங்கதான் அந்த மூணு பேருக்கும் உலகத்துல எவருக்கும் நடக்காத பேரிழப்பு நடந்தது. அவன் என்ன சொல்றான்? எங்களை தூக்குல போடுங்க ஐயா, என் மண்ணுக்காகவும் இனத்துக்காகவும் நான் போறேன்னு, என்ன தூக்குல போடுங்க சிங்களத்துக்கிட்ட சொல்றான், உச்ச நீதிமன்றத்துல சொல்றான், போடுங்க. ஆனால் ஒரே ஒரு கடைசியா கேட்பீங்களா உங்க ஆசை என்னன்னு? எங்கள் கண்களை தானமாக கொடுக்கிறோம், நாங்க கொல்லப்படுவதற்கு முன்பாக என் கண் எங்கள் கண்களை எடுத்துக்கங்க, யாருக்கு வேணாலும் கொடுங்க. சுதந்திரம் பெற்ற தமிழீழத்தை எங்கள் உயிர் இல்லைனாலும் உடல் இல்லைனாலும் எங்கள் கண்கள் பார்க்க வேண்டும் அப்படின்னு சொல்றான். என்ன தெரியுமா செய்யறான்? வெலிக்கடை சிறையில சிங்கள அதிகார வர்க்கம் பெண் பிள்ளைகளை குதறி குதறி வன்புணர்ச்சி செய்கிற ஒரு தலைவன், ஒரு ஒருத்தன், அதாவது தாதா அப்படின்னு சொல்லப்படுறான். அவன் தலைமையில, சிறையிலிருந்து அவன் தலைமையில, சிங்களவன் அவன், அவன் தலைமையில தமிழீழ போராளிகள் குட்டிமணி, ஜெகன் உள்ளிட்ட இந்த போராளிகள் இருக்கிற அந்த அறைக்குள்ள சிறைக்குள்ள புகுந்து கிட்டத்தட்ட ஒரு எழுபது எண்பது பேருக்கு மேல அத்தனை பேரையும் கொல்லுகிற, அடிச்சு சிதைச்சு ரத்த களரியாக்குற பொறுப்பை அவங்கள்ட்ட ஒப்படைக்கிறாங்க. அப்ப ஒரு புத்தர் சிலைக்கு முன்னாடி கொன்னு கொன்னு கொண்டு வந்து குத்தி குத்தி கிழிச்சு குண்டாந்து குமிக்கிறான். அதுல குட்டிமணி ஜெகன் தங்கதுரைய நார் நாராக கிழித்து குத்தி சிதைச்சு ரத்த சகதியில கிடக்கிற அந்த நிலையில, அவன் உயிர் போக போற துடிச்சிட்டு இருக்கிற நிலையில அந்த கண்களை பிடுங்கி அந்த சிறை காவலர்கள், இந்த கண்கள் தானே தமிழ் எழுத்தை பார்க்கணும்னு சொல்லிச்சே, இந்த கண்கள் கூட சிதையாமல் உங்கள் உருவத்தோடு மறையக்கூடாதுன்னு பிடுங்கி எடுத்து அந்த அவனுடைய சப்பாத்து கால்களால கீழே போட்டு நசுக்கி சிதைக்கப்பட்டதுதான் அந்த ஜூலை கலவரத்தின் உச்சமான கொடூரங்கள்ல ஒண்ணு. ஆக அதையெல்லாம் ஒரு கவிஞன் எழுதுறான், கதறான். அவனுடைய கவிதை எப்படி, அதாவது ஏற்கனவே என் காதால கேட்டிருந்தாலும் கூட இந்த நிகழ்வுக்காக ஆய்வு செய்யும் போது தங்கம் எனக்கு சில புத்தகங்கள் மூவாயிரம் பக்கம் நேற்று ராத்திரி கொடுத்து அனுப்புறாரு. என்னால முடிஞ்ச வரைக்கும் பெரட்டுறேன். படிச்சா தூக்கம் வந்துருமே என்ன செய்யணும், ஆனா படிச்சதுக்கு அப்புறம் தூக்கம் வரல. அதுல ஒரு கவிதை நீங்களும் பார்த்திருப்பீங்க. அந்த கவிதை காவியம்ங்கிற ஒரு கவிதை, முதல் கவிதை. அந்த கவிதை இந்த இதுல ரஷ்யன் கல்ச்சர்ல படிக்கிறாங்க. ஒரு பெண் படிக்குது. சிறகிலிருந்து பிரிந்த இறகு ஒன்று காற்றின் தீராத பக்கங்களில் ஒரு பறவையின் வாழ்வை எழுதி செல்கிறது. இந்த கவிதை வெறும் எழுத்தா மட்டும்தான் நம்ம படிக்கிறோம், நம்ம கேட்கிறோம் தண்ணி கொஞ்சம். ஆனா நீங்க யோசிச்சு பாருங்க, ஒருவன் திருகோணமலையில பிறந்து அறுபதுகள்ல தமிழ்நாட்டுக்கு ஒடியாந்து தொண்ணூத்தி ஏழு வரைக்கும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு வரைக்கும் கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு ஆண்டுகள் தமிழ்நாட்டுல, அதாவது சாரி அதாவது அறுபதுகள்ல இருந்து தொண்ணூத்தி ஏழு வரைக்கும் தமிழ்நாட்டுல வாழ்ந்து அவன் எங்க போய் சாகுறான்? வேலூர் பக்கத்துல போய் சாகுறான். அவன் மனது எவ்வளவு புண்பட்டிருக்கும், காயம்பட்டிருக்கும். நாம எல்லாரும் நினைக்கிறோம் அவன் ஏதோ இந்த ஒரு கவிதையை, நீங்க யோசிச்சு பாருங்க. அதாவது சிறகிலிருந்து பிரிந்த இறகுனா ஒரு பறவை பறந்துகிட்டு இருக்கு, அந்த பறவை பறக்கும் போது ஒரு சிறகு ஒண்ணு பிஞ்சிருச்சு, அல்லது காத்துல அடிச்சு, அல்லது ஏதாவது அப்படி இதாகி கீழே விழுது, அப்படி பறந்து பறந்து வருது. அதான் பிம்பம் காட்சி. அப்படி வரும்போது காற்றின் தீராத பக்கங்களில் அந்த ஆகாய வெளியில ஒரு பறவையின் வாழ்வை எழுதி செல்கிறது. ஒரு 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 இன்னொரு பறவையோட வாழ்க்கையை அது ஒரு பிரஷ் மாதிரி, ஒரு தூரிகை போல எழுதி செல்கிறது அப்படின்னு தான் சொல்றோம். அது இல்லை, அதுக்குள்ள இருக்கிற அந்த பெருவழி என்னன்னா, நான் எங்கேயோ பிறந்தேன் ஆகாய வெளி போல, எனக்கு சொந்த நிலம் இல்லை, மகிழ்ச்சியாக வாழறதுக்கான உறுதியான என்னுடைய இடம் இல்லை, எனக்குன்னு இடம் இல்லை. நான் ஓடி ஓடி பறக்கிறேன், திரியிறேன், எங்கேயோ ஒரு இடத்துல நான் விழ போறேன். இதுக்குள்ள நான் எழுதுற எழுத்தோ அல்லது என்னுடைய வாழ்க்கையோ ஒரு சிறகை போல காற்றின் தீராத பக்கங்களின் ஒரு பறவை வாழ்வை எழுதி செல்கிறது அப்படிங்கிறது என்னுடைய வாழ்க்கையை நான் எழுதுனுங்கிறதும் வச்சுக்கலாம். என்னுடைய பிறப்பு எங்கெங்கேயோ ஓடி திரிஞ்சு ஒரு இடத்துல விழுந்துருச்சுன்னு சொல்லலாம். அப்ப இந்த வழி எதை சொல்லுது? என் வாழ்க்கை இப்படி போயிருச்சு, என் வலி மிகுந்த வாழ்க்கையாக கடந்துருச்சு. உன் வாழ்க்கை உனக்கு என்ன, நீ என்ன செய்ய போற? உன் வாழ்க்கையை உறுதிப்படுத்த, உன் நிலத்தின் வரலாற்றை உறுதிப்படுத்த நீ என்ன செய்ய போற? நீ நித்த நித்தம் இழந்துகிட்டு இருக்கிற உன்னுடைய உரிமையை நீ எப்படி பெற போற? நான் எப்படி திருகோணமலையிலிருந்து ஒடியாந்தனோ, நீ இந்த மண்ணுல உரிமையற்று கிடக்கிற, நாளைக்கு முற்று முழுதாக உனக்கு இல்லைன்னதுக்கு அப்புறம் நீயும் ஒரு பறவை போல இங்க இருந்து பறந்து தாண்டா போக போற. எங்கெங்கேயோ அலைவ, எங்கெங்கேயோ உன்னுடைய விதைகள் விழும். விழுந்த இடத்துல முளைக்குதா, சிதையுதா, அடையாளமற்று போகுதா தெரியாது. அப்படிதானே ஈழ நிலத்திலிருந்து தமிழ்நாட்டுக்கு வந்து சென்னையில இருந்து வேலூருக்கு போய் செத்தவனை இன்னைக்கு ரஷ்யா கண்டுக்குது, தமிழ்நாடு கண்டுக்கல.